போலூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மின் நிறுத்தம். மின்வாரிய செயற்பொறியாளர் தகவல். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை போலூர் நகரம், அத்திமூர், ஜடதாரி குப்பம், பெலாசூர் வாட்டர் ஒர்க்ஸ், கொம்மநந்தல், முருகப்பாடி, மண்டகொளத்தூர், ராந்தம் மற்றும் போலூர் நகரத்தைச் சுற்றி உள்ள பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காதென போலூர் கோட்ட செயற்பொறியாளர் எஸ் எஸ் குமரன் தெரிவித்துள்ளார்.